Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் வாஸ்துப்படி வந்து ஒரு two BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இந்த சைடு இருக்குது. ரோட் ஃபேஸிங்கில் இங்கே வந்து நம்ம மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோவில் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுக்குறோம். So three quarter staircase. So இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மெயின் டோர் வந்து வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோரு மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஹால். ஸோ ஹால்லேருந்து இங்கே ஒரு ஃபோயர் இருக்குது. ஸோ இந்த ஃபோயர்லேருந்து எல்லா ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ் அப்படிங்கிறனால இது வந்து வெஸ்ட்டு, இது வந்து சவுத்து. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் எப்பவுமே பிளான் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் வேணும் அப்படிங்கிறது கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த ஃபோயர்லேருந்து ஒரு பூஜை ரூம் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இன்னொரு டோரில் இங்கே வந்தீங்க அப்படின்னா செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் two BHK அப்படின்னு. ஸோ இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் கம் டைனிங் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டோம். இந்த வந்து இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சென்ட் அப்படிங்கிறனால நம்ம டைனிங்லாம் தனியாக வந்து கொடுக்கல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் அப்படிங்கிறனால அந்த இடத்துல வந்து ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ லேண்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி ரெண்டு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பத்தி ஒரு அடி இருக்குது. முப்பத்தொன்றுக்கு இருபத்தி இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொன்று அப்படிங்கிற சைட்டில் ஒரு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வருது. ஸோ இப்போது முன்னாடி வந்து ஃபோர்ட்டிகோ. ஸோ ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் பார்த்திங்கன்னா ஒம்பது அடி பதினோரு இன்ச்சுக்கு ஏழு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது லிவிங் ரூமு. ஸோ லிவிங் ரூமோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பதினோரு இன்ச்சுக்கு ஆறு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே ஒரு பேசேஜ் இருக்குது. ஸோ இதான் வந்து ஃபோயரு. ஸோ அடுத்து வந்து டாய்லெட்டு. ஸோ டாய்லெட்டோட சைஸ் வந்து அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸ்டோர் ரூமும் வந்து அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பதினோரு இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே செகண்டரி பெட்ரூம். ஸோ செகண்டரி பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து சின்ன பூஜை ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட்டு, அட்டாச்சு டாய்லெட். ஸோ இது வந்து ஆறு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு லட்சம் ரூபாயில் வந்து முடிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபா கணக்கில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K west facing house. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.